திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய ஏழாவது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய இரண்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. ஊனாகி ஊனுள் உயிராய் உயிர்தோறுமாகி வானாகி ஆன பொருளாய் மதியாகி வெய்யோன் தானாகி ஆண் பெண் உருவாகி சராசரங்களானான் சிவன் மற்று அவன் நீள்கழற்கு அன்பு செய்வான். ஊனாகி இந்த உடலா, ஊனுள் உயிரும் ஆகி, ஊனுள் உயிராய் உயிர்தோறுமாகி, ஒவ்வொரு உடலுக்குள்ளும் உயிராகவும், வானாகி அந்த வான் என்று சொல்லக்கூடிய வானமாகவும், ஆன பொருளாய் மதியாகி அங்கே இருக்கக்கூடிய பொருள்களாக மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனாகவும், வெய்யோன் தானாகி சூரியனாகவும், ஆண் பெண் உருவாகி ஆணாகவும் பெண்ணாகவும் வர்க்கத்தாராக மற்ற வர்க்கமாகி சராசரங்களானான். சரம் என்று சொன்னால் அசைதல், அசரம் என்று சொன்னால் அசையாத, அசையும் அசையாத அனைத்துமாகவும் ஆனால் சிவன். இவை அனைத்துமாக இருப்பது சிவம், சிவபெருமான் தான். மற்று அவன் நீள்கழற்கு அன்பு செய்வாம். அவ்வாறு எல்லாம் பார்க்குமிடம் எங்கும் நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே என்று தாயுமானவர் அதைப் போல எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி என்று திருநாவுக்கரசு பெருமான் அருளியதைப் போல எல்லா பொருளின் உள்ளும் சிவபெருமானுடைய அருள் சக்தி நிரம்பி இருக்கின்றது. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று நம்முடைய மாணிக்க வாசக பெருமான் அருளியதைப் போல எப்போதும் உயிர்களுக்கு உள்ளே எல்லாம் எல்லாவற்றுக்கும் உள்ளே இருக்கக்கூடியவனாக நம்முடைய சிவபெருமான் வீற்றிருக்கின்றான். அவருடைய திருவடிக்கு அன்பு செய்வோம். அவன் என்னென்ன வடிவத்திலே இருக்கின்றானோ எல்லாமுமாய் இருக்கின்றான். ஆகவே எல்லாவற்றிலும் அன்பு செலுத்துவோம் என்று அங்கே எல்லாம் வல்ல சிவபெருமானை வாழ்த்தி தன்னுடைய காவியத்தை தொடங்குகின்றார் எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.